அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆறாவது நாளாக ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கிறார். இன்றைய கூட்டத்தில் ராமநாதபுரம், நெல்லை தொகுதி அதிமுக நிர்வாகிகள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், வணக்கம். எவ்வளவு நிர்வாகிகள் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள்? முழு விவரங்கள் என்ன?
நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் குறித்து அதிமுக பொதுச் செயலாளர் நாடாளுமன்ற தொகுதி வாரியாக ஆலோசனை நடத்தி வருகிறார். அந்த வகையில் இன்றைய தினம் ராமநாதபுரம், நெல்லை மற்றும் விருதுநகர் மாவட்ட நாடாளுமன்ற தொகுதிகளுடனான நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டம் இன்றைய தினம் நடைபெறுகிறது. ஆறாவது நாளாக இன்று நடைபெறக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் முதலில் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகளுடன் தற்போது ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. இதுல அந்த நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்கள் மற்றும் இந்த ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்ட வேட்பாளர் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றிருக்கிறாங்க. தேர்தல் முடிவுகளை பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில அதிமுக மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்துல முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் போட்டியிட்டதும் குறிப்பிடத்தக்கது. இந்த இந்த நிலையில் அதிமுகவுடைய இந்த தேர்தல் முடிவுக்கான காரணம் என்ன, மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டதுக்கான காரணம் என்ன, அங்க வெற்றி வாய்ப்பு இழந்ததற்கான காரணம் என்ன, அங்க தேர்தல் பணியாற்றிய போது என்னென்ன பிரச்சனைகள்லாம் நிகழ்ந்தது என்பது குறித்தெல்லாம் இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி கேட்டறிய இருக்கிறார் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. அனைத்து மாவட்ட செயலாளர்களும், சம்பந்தப்பட்ட மாவட்ட செயலாளர்கள், முன்னாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாருமே இந்த கூட்டத்தில் வந்து பங்கேற்றிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து நெல்லை நாடாளுமன்ற தொகுதியினுடனான ஆலோசனை கூட்டமானது பிற்பகலில் நடைபெற இருக்கிறது. அதைத் தொடர்ந்து மாலை விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதிக்கான ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பிரகாஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.